கேரளா மாநிலம் கோட்டயம் மக்களவைத் தொகுதியில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் லாகேஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். லாகேஷ், இப்ப கோட்டயம் மக்களவைத் தொகுதியில பொதுமக்கள் எப்படி வாக்களிச்சுட்டு வராங்க, தற்போதைய நிலவரம் என்ன?
கேரள மாநிலத்தில் 20 மக்களவை தொகுதிகளிலும் நடைபெற்று வரும் தேர்தலில் அதிகாலை காலை முதலே வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிக அளவில் இளம் வாக்காளர்கள் ஆர்வமுடன் வாக்குச்சாவடியில் குவிந்து வாக்களித்து வருகின்றனர். தற்போது நாம் நிற்கக்கூடிய மார்த்தோமா கோட்டை மார்த்தோமா அரசு பள்ளியில் நடைபெற்றிருந்த தேர்தலில் அதிக அளவில் முதியோர்கள் மற்றும் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் குவிந்து காலை முதலே சுமார் 20 அரை மணி நேரம் காத்திருந்து தங்களை வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். இதே போன்று சுமார் வாக்குப்பதிவு தொடங்கி ஒரு மணி நேரத்தில், அதாவது காலை 8 மணி நிலவரப்படி மாநிலம் முழுவதுமாக 6.6% வாக்குகள் பதிவாகியுள்ளது. திருவனந்தபுரம் தொகுதியில் தற்போது வரை 5.14% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதே போல் ஆற்றிங்கல் தொகுதியில் 5.92% வாக்குகளும், கோட்டயம் மக்களவை தொகுதியில் 4.53% வாக்குகளும் பதிவாகியுள்ளது. இதேபோல் கொல்லம் தொகுதியில் 6.1% வாக்குகளும், இடுக்கி தொகுதியில் 5.7% வாக்குகளும் பதிவாகியுள்ளது. குறிப்பாக கண்ணூர் மாவட்டத்தில் கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் தனது வாக்குகளை பதிவு செய்தார். இதேபோல் பிரபல நடிகரும் திருச்சூர் மக்களவை தொகுதி வேட்பாளருமான சுரேஷ் கோபி முக்காட்டுக்கரை புனித ஜார்ஜ் பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு செய்தார். இதே போன்று பல்வேறு அரசியல் மற்றும் திரைத்துறை பிரபலங்கள் காலையிலே தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாகேஷ்.